ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். நவம்பர் பதினாறு முதல் இருபத்தி ரெண்டு தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை சர்வ அமாவாசை திதி வருகிறது. இந்த வாரம் நம்ம ஒரு முக்கியமான தகவலை நம்மளுடைய ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு, அன்பர்களுக்கு முக்கியமான தகவலை, அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் எந்தெந்த சித்தர்களை வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை வளமாகும் அல்லது வரக்கூடிய இடர்பாடுகள் விலகும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. விழா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் நம்ம பதில் சொல்ல போகிறோம். நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் எந்த ஜீவசமாதி சித்தர்களை வழிபாடு செய்தால் வாழ்க்கை வளமாகும் என்பதை விரிவாக சொல்ல இருக்கிறோம். எங்களுடைய பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், பயன்பெறுங்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி அன்பர்களுக்கு வணக்கம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி, சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த துலா ராசிக்கு இந்த நவம்பர் பதினாறு முதல் இருபத்தி ரெண்டு வரைக்கும் இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? நம்ம வந்து பொது பலனை தான் சொல்ல போகிறோம். பொது பலன் முப்பது சதவீதம் மட்டுமே சாத்தியப்படும், அது நல்லா இருந்தால். எழுபது சதவீதம் என்பது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இப்பொழுது என்ன தசாபுத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ அது நன்றாக இருக்கும் பட்சத்தில் நல்லது பண்ணும். சரியில்லைன்னா அது போட்டு தாக்கும். இது என்னதான் இருந்தாலும் எடுபடாது. உங்களுக்கு முப்பது சதவீதம் என்பது நீங்கள் வந்து இதையே முழுசாக நீங்கள் நம்பக்கூடாது. உங்கள் நேரம் நல்லா இருக்கான்னு ஜாதகத்தை தான் பார்க்கணும் ஒழிய இப்போ பிறப்பு ஜாதகத்தை இது வந்து போகிற போக்கில் நீங்கள் கேட்டுட்டு போகலாம், அவ்வளோதான். இது வந்து ஒரு முப்பது விழுக்காடு தான். நல்லா இருந்தால் சரியாக வரும், சரியில்லைன்னா அது முப்பதுன்றது இருபதாம் மாறும், பத்தாம் மாறும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். இதில் இந்த துலா ராசி சுக்கிரன் ஆதிபத்தியம். சுக்கிரனே அங்கே ஆட்சி பீடத்தில் இருக்காருங்க. ராசிநாதன் ராசியில் இருந்தால் அதை விட சிறப்பு வேறு என்னங்கிறது. அப்போ கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம். நினைச்சதை சாதிக்க முடியும். ரொம்ப நாளாக வந்து முடிக்க, அதாவது முடிக்க அதாவது முடி முடிக்காமல் இருந்திருக்கும், இன்கம்ப்ளீட்டாக இருந்திருக்கும் நிறைய இது, அதெல்லாம் இப்போ எடுத்து போட்டு சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஏன்னா ராசிநாதன் ராசிக்கு வந்துட்டால் அந்த அன்பர்களுக்கு ஒரு கொண்டாட்டம். இந்த ராசிக்கு நல்லது செய்வார். அவர் என்ன வருஷம் பூராவாக அந்த இடத்துல உட்கார போகிறார்? அவர் இருப்பதோ ஒரு மாத கிரகம் தான். அப்போ இந்த இருக்கக்கூடிய காலங்கள் நம்ம வார பலனை சொல்கிறோம். அப்போ இந்த வாரம் அவர் நல்லது செய்வார், நீங்கள் நினச்சதை சாதிக்க முடியும். சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் இவங்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. புதன் பாருங்கள், ஒன்பதுக்கும் பனிரெண்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் ஒன்பதாம் இடத்து அதிபதி ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். சூரியன் ஒரு நாள் தான் இருக்கார். அதுக்கப்புறம் பதினொன்று கூடிய சூரியன் ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். ஸோ பதினொன்று ரெண்டு லிங்க் இருக்குது பாருங்கள். அது மட்டும் இல்லை, குரு பார்வையில் வேறு இருக்கார். ஸோ இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக உன்னதமாக இருப்பதால் இந்த துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக இந்த வாரம் நல்லாவே இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் இருப்பீங்க, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் இருப்பீங்க, பத்திரிகை இன்ன மீடியாவில் இருப்பீங்க, எதில் வேலை பார்த்தாலும் உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு முயற்சி பண்ணுவீங்க. ஒரு ப்ரொமோஷனோ இல்லை அடுத்த லெவல் ஒரு இன்க்ரிமெண்ட்டோ எதுக்காக ஒன்று காத்துட்ருப்பீங்க. அந்த அடுத்த லெவல் கண்டிப்பாக போவதற்கான ஒரு அமைப்பு இது நிச்சயமாக இருக்கிறது, சாத்தியப்படும். நிச்சயமாக ஏதோ ஒன்று நல்லது நடக்க போகுது. தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சாதிக்க போகிறீர்கள். அதுலேயும் குறிப்பாக இந்த சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, மியூசிக்கில் ஈடுபாடு உள்ளவங்க, பின்னணி பாடகர்கள், நாடக நடிகர்கள், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த நகைச்சுவை எழுத்தாளர்கள், நகைச்சுவை நடிகர்கள், ஆடிட்டர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், ஜோதிடர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு பாக்கியமான ஒரு வாரம். சுக்கிரன் புதன் இணைவு என்பதே ஜோதிடத்தில் ஒரு பெரிய இணைவாக சொல்லப்படுகிறது. அப்போது சுக்கிரன் புதன் இணைஞ்சாலே ரொம்ப சாதனைகள் நல்லா பண்ண நிறைய பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஏன்னா சுக்கிரன் காசுக்கு அதிபதி, புதன் அறிவுக்கு அதிபதி. இது ரெண்டும் ஒர்க் அவுட் ஆகி ஒரு நேர்கோட்டில் போகுதுன்னு சொன்னால் அப்போ சக்ஸஸ் என்பது நிச்சயமாக கிடைக்கும். சரி, அடுத்தது ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். ரெண்டாம் இடத்துல ரெண்டு குடையவன் இருக்கார். அவர் ஏழு குடையவனான செவ்வாய் ரெண்டு ஏழுக்குடைய செவ்வாய் இரண்டாம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் இருப்பதே சிறப்பு. குரு பார்ப்பது இன்னும் அதைவிட சிறப்பு. அப்போது ரெண்டாம் இடம் வலுத்திருக்கிறது. நல்ல சம்பாத்தியம் இருக்க போகிறது, சந்தோஷம் குடிகொள்ளப் போகிறது, குடும்பத்தில் அமைதி இருக்க போகிறது, உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கப் போகிறது. ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு காலம். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த துலா ராசி அன்பர்களுக்கு வாக்கு பலிதம் ஏற்படும். ஜோசியராக இருந்தால் வாக்கு பலிதம், வழக்கறிஞராக இருந்தால் தோ அதில் சக்ஸஸ், அவர் எடுத்துக்கூடிய கேஸில் சக்ஸஸ் பண்ணுவார். இதே நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு கிளாஸ் எடுக்கக்கூடிய டீச்சர்ஸுங்க, ப்ரொஃபஸர்ஸுங்க நல்லா அருமையாக பாடம் நடத்துகிறார், பிள்ளைகளுக்கு நல்லா புரியுது அப்படின்னு அடுத்தவங்க நாட்டில் எப்போவுமே உண்மையானவர்கள் ரொம்ப நிறைய பேர் இருக்காங்க. உங்களை வாட்ச் பண்ணக்கூடியவர்கள் அவங்கெல்லாம் உங்களை வாட்ச் பண்ணி ஆஹா ரொம்ப நல்லா பாடம் நடத்துகிறார், இவருக்கு நல்லா சரி விருது ஏற்பாடு பண்ணணும்னு சில அறிவு உங்களுக்கு தெரியாத முகங்கள் தெரியாத உங்களுக்கு தெரியும், ஆனால் இவங்க தான் செஞ்சாங்கன்னு தெரியாது. அந்த அளவுக்கு அவங்க உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க. இப்படி நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீர்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அடுத்தது மூணாம் இடம் சனி பார்வையில் இருக்குது. மூணாம் இடத்து அதிபதி ஒன்பதில் இருக்கார். அவர் உச்சமாக இருந்தாலும் வக்ரம் பெற்றிருக்கார், நீச்ச நிலையில் இருக்கிறார். இருக்கட்டும். மூணாம் இடத்தை சனி பார்க்குது அப்படின்னா மூணாம் இடம் இளைய சகோதர பாவம், தைரிய வீரியஸ்தானம். இப்போ சனி பார்க்குதுன்னு சொன்னால் கொஞ்சம் தைரிய குறைவோடு தான், ஒரு ஆர்வம் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டாக ரொம்ப ஈடுபாடு இருக்காது. தைரிய குறைவோடு தான் எதையும் செயல்படுத்துவீர்கள். இது நடக்குமா இது நடக்காதா அப்படிங்கிற ஒரு நிலை. ஆனால் செவ்வாய் தான் வீரியத்துக்கு அதிபதி. அவரு நல்லா இருக்காருன்னா போல்ட்னஸ், ஒரு தைரியம் கண்டிப்பாக இருக்கும். இருந்தாலும் இந்த மூணாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்கறதால முயற்சிகளில் ஒரு தாமதம் ஏற்படுமே ஒழிய தடைகள் ஏற்படாது. அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மூணாம் இடம் இளைய சகோதர பாவம், இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். சொல்லி புரிய வச்சுக்கோங்க. மற்றபடி நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லா நடக்கும். படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். சுகவாசிகளாக இருக்க போகிறீர்கள் இந்த துலா ராசியில் பிறந்தவர்கள். எந்த பிரச்சனையும் எப்படி இருந்தால் போ பரவாயில்ல, சுகமாக இருக்க போகிறீங்க. அஞ்சாம் இடத்தில் ராகு இருக்கிறார். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியத்துக்காக மருத்துவத்தின் உதவியோடு குழந்தை பாக்கியத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து காத்து கொண்டு இருக்கும் தம்பதியர்களுக்கு இந்த வாரமும் இன்னும் கொஞ்சம் காலதாமதம் ஆகிறதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது. ராகு இருக்கிறதால ட்ரீட்மெண்ட்டு தொடர்ந்து எடுங்க. மற்றபடி பூர்வீகத்திலிருந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரலாம். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். மற்றபடி ஆறாம் இடம் அற்புதமாக இருக்கிறது. சனி இருக்கிறார். சனி பார்வை குரு பார்வையில் இருக்கிறது. ஆறாம் இடம் என்பது உபஜயஸ்தானமாக இருப்பதால் விபரீத ராஜயோகங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாவது இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். ஆறாம் இடம் வெற்றி ஸ்தானம். இப்போ வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க இந்த கன்னிராசி அன்பர்கள், நல்ல முயற்சி பண்ணுங்கள். இது அற்புதமான நேரம், வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லை தொழில் பண்ண போகிறீங்க, தொழில் ஒரு ஜோசியரை பார்த்து அன்றைக்கி தொழில் பண்ணலாமான்னு கேட்டுங்க, தொழில் ஆரம்பிக்கலாம், ரொம்ப சூப்பராக செல்லும். சனி பார்வை கொடியது. மூணாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது அசிங்கம், அவமானத்தை தரக்கூடிய இடம். அதாவது யார் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பிரச்சனை தேடிட்டு வரும். இல்லை உங்களுக்காக இல்லைனாலும் அடுத்தவங்களுக்காகவாவது போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு போக வேண்டிய சூழல் ஏற்படும். அசிங்கம், அவமானங்கள் ஏற்படும். ஓ எங்கே வெளியூர் போகிறீங்க, உங்கள் உடைமைகளை சரியாக பா பாதுகாத்து எடுத்துகிட்டு போங்க. இல்லைன்னா நீங்களே தவற விடலாம், இல்லை மற்றவங்களால் களவாடப்படக்கூடிய நிலை கூட ஏற்படலாம். எச்சரிக்கை தேவை. மற்றபடி பத்தில் குரு இருக்குது, அவர் நீச்ச நிலையில் இருக்கிறார், குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா அப்படின்ற மாதிரி தொழிலில் வழக்கமாக செய்யறதை விட ரொம்ப சிறப்பாகவே சொல்லும். ஏன்னா ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார். அப்போது நீங்கள் பின்னர் இப்போ பத்திரிகை தொழில் இருக்க போகிறீங்க, மீடியா தொழில் இருக்க போகிறீங்க, ரொம்ப ஏன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள். இல்லை அரசு உத்தியோகத்தில் இருக்கிறீங்க, பதவி உயர்வு ஊதிய உயர்வு எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்க வழக்கத்தை விட கொஞ்சம் அதிகமாக வருமானத்தை பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. மற்றபடி நிதித்துறை, நீதித்துறை, அரங்கா அதாவது மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் குரு பத்தாம் இடத்துல இருக்கிறது. ஒரு சிலருக்கு பதவியில் இடமாற்றங்கள் கிடைக்கும். அந்த இடமாற்றம் நல்லது செய்யுமா அப்படின்னா ஓரளவுக்கு நன்மை பயக்கும். உங்கள் பிறப்பு ஜாதகம் சரியாக இப்போ நல்ல தசா புத்தி போயிட்டு இருந்தா, இல்லை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுத்தலாம். ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், லாங்கில் போகணும், குடும்பத்தை விட்டு பிரியணும் அப்படிங்கிற ஒரு நிலைகள் ஏற்படும். மற்றபடி சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க, இடம் மாற்றி தொழில் பண்ண வேண்டியது இருக்கும். இல்லை தொழிலையே அதை விட்டுட்டு வேறு தொழில் என்டையராக மாற்றி மாற்றி அமைக்கிறதுக்கான ஒரு அமைப்பு கூட இருக்குது. பதினொன்றில் கேது பகவான் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பல பல வகைகளில் உறுதுணையாக இருந்து நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தருவார். பதினொன்றில் இருக்கும் கேது பகவான் அளப்பரிய வருமானத்தை ஈட்டுவதற்கு அவருக்கு சஞ்சாரம் செய்வார். பன்னிரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். அயன சயன போகம் கெடுகிறது. வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும். அதே பன்னிரெண்டாம் இடம் சனி பார்க்கறதால தேக ஆரோக்கியத்தில் ஒரு சிலருக்கு பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா வருமானம் சூப்பராக இருக்கும், சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். நாலாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறதால வீடு வாங்க, மனம் வாங்க, தோட்டம் துறவு வாங்க சிறப்பான காலம். இந்த அஞ்சில் ராகு இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இந்த share market, B P O, software, hardware, அந்த சாரி இப்போ ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க, உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், இவங்களும் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு தான் இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சில் ராகு இருக்கார். ஓம் அமிர்த ராகுவே போற்றின்னு ஆயிரத்தி எட்டால சொல்லுங்கள். ராகுவுக்கு துர்க்கையை வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும், பூர்வீகத்தில் பிரச்சனைகள் வரும், அதெல்லாம் ஃபேஸ் பண்ணணும், எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள், ஐயப்பனை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இந்த துலா ராசியில் பிறந்தவர்கள் இந்த நட்சத்திரத்தில் சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எந்தெந்த சித்தர் வழிபாடு செய்தால் வாழ்க்கை வளமாகும், நலமாகும். இப்போது சித்திரை ஏழு மூன்று நான்கு பாதங்களில் பிறந்த துளாராசி அன்பர்களுக்கு திருப்பரங்குன்றம் திருக்குடல் மலையில் சோமப்பா சித்தர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவரை போய் பாருங்கள். அதாவது அந்த சித்தரை வழிபாடு அங்கே பீடம் இருக்கும், வழிபாடு பண்ணுங்கள். அதெல்லாம் வந்து அடுத்தது இல்லை அவரை போய் பார்க்க முடியலன்னா அவருடைய திருநாமத்தையாவது சொல்லுங்கள். அடுத்தது சுவாதி நட்சத்திரம் ராமநாதபுரம் ராஜகோபால சுவாமி. அது எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், அந்த சித்தர் பீடம் எங்கே இருக்குன்னா சர்க்கரை கோட்டை கண்வாயின்ற இடத்துல இருக்கான். போய் நேராக அந்த நெட்டில் போய் பாருங்கள். நெட்டில் பார்த்து போயிட்டு வாங்க, நல்லது. போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க சித்தரை, நல்லது நடக்கும். இல்லைன்னா அவருடைய ராஜகோபால சுவாமின்னு போற்றி அப்படின்னு ஒரு நூறு பதினோரு தடவை சொல்லுங்கள், அது கூட ஒரு பெரிய விசேஷம்தான். விசாக நட்சத்திரம் பொள்ளாச்சி புரவிப்பாளையம் இதில் கோடி சுவாமிகள்னு இருக்காங்க. அந்த கோடி சுவாமிகளை போய் அந்த சித்தரை போய் பா சமாதி ஜீவசமாதியாக இருக்கார், அவரை போய் பார்த்துட்டு வாங்க. சித்தரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அல்லது அவருடைய கோடி சுவாமியே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு இருங்க. அந்த பொள்ளாச்சி புரவிபாளையம் கோடி சுவாமியை மியூசிக் டைரக்டர் இளையராஜா வந்து அடிக்கடி அங்கே போயிட்டு வழிபட்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு புகழ் வாழ்ந்த ஃபெமிலியரான ஒரு சித்தர். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக போயிட்டு வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.